فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ நம்ம இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு ஒருத்தரை பிடிக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். முதலாவதா அவங்க நம்ம உறவுக்காரவங்களா இருப்பாங்க. உதாரணமாக நம்ம அண்ணன், தம்பி, கணவன், மனைவி அந்த மாதிரி. இரண்டாவதா அவங்க நல்ல அறிவுள்ளவங்களா இருப்பாங்க. உதாரணமாக நம்ம உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்கள் அவங்கள மாதிரி. மூன்றாவதா அவங்க நல்ல அழகுள்ளவங்களா இருப்பாங்க. நான்காவதா அவங்க நல்ல குணமுள்ளவங்களா இருப்பாங்க. இந்த நான்கு குணங்கள்ல ஏதாவது ஒன்று இருந்ததுனாலுமே அவங்க நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது, அவங்க மேலே அதிகமாக அன்பு வச்சிடுறோம். ஆனால் இந்த நான்கு குணங்களும் ஒரு சேர இருக்கிறவங்க தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவங்கள இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் விட நம்ம உயிருக்கு மேலாக நபி அவர்களை நேசிக்கணும். ஆனால் இன்னைக்கு நம்ம சமூகத்தோட நிலைமை கேவலத்திலும் கேவலம். யாரோ ஒரு சினிமா நடிகர்களை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறோம், அவங்கள பிரியப்படுறோம். அவனை மாதிரியே நடந்துக்கிறது, அவனை மாதிரியே ட்ரெஸ் போடுறது, அவனை மாதிரியே ஹேர் கட் பண்ணுறது, அவன் என்ன செய்கிறானோ அதை அப்படியே செய்கிறது, அது ஹலாலா ஹராமானு கூட சிந்திக்கிறது கிடையாது. பொதுவாக அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, அதை வாங்கிட்டு அவங்க வீடுகளில் அவங்க சொகுசாதான் இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சினிமாவை பார்த்துட்டு வந்துட்டு அவனை பற்றி பெருசாக புகழ்ந்து பேசுறது, அவனை டிபியில் வைக்கிறது, ஸ்டேட்டஸில் போடுறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்கிறோமே, இதனால நமக்கோ நம்ம குடும்பத்துக்கோ ஒரு ரூபாவாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்போ அவனை தலைமையில தூக்கி வச்சுட்டு இப்படி ஆடுறோமே, நாளைக்கு நமக்கு ஒரு கஷ்டம்னா அவன் வந்து நிற்க போறானா, இல்லை நமக்கு ஒரு உதவி வேணும்னா அவன் தான் வந்து செய்ய போறானா? ஒன்றும் கிடையாது. ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டு மிருகங்களா இருந்தவங்களை மனுஷங்களா மாத்துனாங்க. ஒழுக்கம் இல்லாதவங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க. தாய்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க, தந்தை கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் எப்படி பண்பாட்டோடும் ஒழுக்கத்தோடும் வாழணுன்றதை சொல்லி கொடுத்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாளை சொர்க்கத்தை எப்படி அடையணுன்றதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வாழ்ந்து காட்டியிருக்காங்க. ஒன்று நல்லா விளங்கிக்கோங்க. இன்னைக்கு நம்ம அந்த சினிமா நடிகர்கள் நடிகைகள்னு சொல்றோமே, அவங்க வந்து நாளைக்கு நமக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்துல நமக்காக சிபாரிசு செய்ய போறதே கிடையாது. ஆனா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அவங்களுடைய உம்மத்தார்களுக்காக நமக்காக அல்லாஹ்விடத்துல பேசுவாங்க, பரிந்துரை செய்வாங்க, மன்றாடி நம்மளை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்பாங்க. ஆக நபி அவர்களை நம்ம அதிகமாக நேசிக்கணும். இன்னைக்கு பார்க்குறோம், நம்ம பிள்ளைகளுக்கு வந்துட்டு என்னென்னத்தையோ சொல்லி கொடுக்குறோம், நபியை நேசிக்க சொல்லி நம்ம சொல்லித்தரதே கிடையாது. ஆனால் சஹாபாக்கள் அவர்கள்லாம் நபி அவர்களை எப்படி நேசிச்சாங்க தெரியுமா? ஒரு தடவை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சமூகத்துக்கு போகிறாங்க. அவங்க போகும்போது ஒரு சிவப்பு நிற போர்வை ஒன்றை அணிஞ்சுக்கிட்டு போகிறாங்க. அதை பார்த்த நபி அவர்கள், இது என்னப்பா போர்வை அப்படின்னு தான் கேட்டாங்களாம். உடனே அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்னோட வீட்டுக்கு போய் அந்த போர்வையை நெருப்புல போட்டு எரிச்சிட்டாங்க. அதுக்கு மறுநாள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு நபி அவர்களின் சமூகத்துக்கு வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, ஏப்பா நேற்று நீங்கள் ஒரு சிவப்பு நிற போர்வை ஒன்று அணிஞ்சிருந்தீங்கல்ல, அந்த போர்வை எங்கன்னு கேட்கும்போது அந்த சஹாபி சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், நான் அதை நெருப்புல போட்டு எரிச்சிட்டேன்னு பதில் சொன்னாங்க.
அப்ப இந்த இடத்துல நம்ம கவனிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? யதார்த்தமா ஒரு வார்த்தை, இது என்னப்பா போர்வை அப்படின்னு தான் கேட்டாங்க. ஆனா அந்த சஹாபி இது நபி அவர்களுக்கு பிடிக்கலன்னு நினைச்சு நபி அவர்களுக்கு பிடிக்காத ஒரு பொருள் எனக்கு தேவையே இல்லைன்னு நெருப்புல போட்டு எரிச்சிட்டாங்க. ஆக அவங்க நபி அவர்களை அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருந்தாங்க, நபி அவர்களை அந்த அளவுக்கு நேசிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யுஹ்மினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மாயின். உங்களில் யாரு உங்கள் பெற்றோரை விட, உங்கள் பிள்ளைகளை விட, உலக மக்கள் அனைவரை விட என்னை பிரியப்படாதவரை உங்களை யார் உண்மையான முஃமினாக முடியாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்க்குறோம், நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எதை எதையோ சொல்லி கொடுக்குறோம், அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்குறோம். ஆனால் நபி நேசத்தை சொல்லி கொடுத்து வளர்க்குறோமானா கிடையாது. இங்கே இருக்கிறவங்கள உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் நான் என் பிள்ளைக்கு நபி நேசத்தை சொல்லி கொடுத்து வளர்க்குறேன்னு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சுட்டி டிவி, கார்ட்டூன் டிவி, இதை பற்றி தான் அந்த பிள்ளைகிட்ட பேசுகிறோம், இதான் அந்த பிள்ளைகளுக்கு காட்டுறோம், இதை பற்றி தான் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறோம். அதனாலயோ என்னவோ நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்கறதே கிடையாது. ஆனால் இதே நீங்கள் நபி அவர்களுடைய நேசத்தையும் நபி அவருடைய ஹதீஸ்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளையும் சொல்லி உங்கள் பிள்ளைகளை வளர்த்து பாருங்களேன், உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்கள் பேச்சை மீறி எதையுமே செய்ய மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுடைய பிள்ளைகளை நபியின் நேசத்தை கொண்டு ஒழுங்குபடுத்துங்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாம நபி அவர்களை அதிக அதிகமாக நேசிக்கணும். நபி அவர்களை நேசிக்கிறதுக்கு நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு பார்க்குறோம், யார் யாரையோ நம்ம பிள்ளைகள் கிட்ட அறிமுகப்படுத்துகிறோம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் உத்தம கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்குறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நாமும் நபி அவர்களை உயிருக்கும் மேலா நேசிச்சு நம் பிள்ளைகளுக்கும் நேசிக்க கற்றுக் கொடுத்து வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் என்னும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.